வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேர்களே. அதாவது அமெரிக்கா மற்றும் கனடா இடையே தற்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற ஒரே ஒரு விடயம்தான் அந்த வரிப்போர். இதிலே அதிகமாக பேசப்படாத ஒரு விடயம் இருக்கின்றது. அதனுடைய பெரும் ஆபத்து தற்போது தெரியாது. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் நிச்சயமாக கனேடியர்களால் உணரக்கூடியதாக இருக்கும். அதனுடைய பின்னணியை பற்றித்தான் இந்த வீடியோவிலே தெளிவாக பார்க்க இருக்கின்றோம் நேர்களே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரிகளிலிருந்து கனடாவின் பெரும்பாலான இறக்குமதிகளை பாதுகாக்கும் முக்கிய வர்த்தக ஒப்பந்தமானது, அதாவது C U S M A ஒப்பந்தமானது அடுத்த ஆண்டு நிச்சயமாக ஆபத்துகளை சந்திக்க கூடும் என்று சொல்லி கனேடிய நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். கடந்த வியாழக்கிழமை இரவு ட்ரம்ப் ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் ஒன்றை சைன் செய்தார். கனேடிய பொருட்கள் மீதான வரிகளை முப்பத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்த்தினார். இருப்பினும் இந்த உத்தரவிலே கனடா, அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ ஒப்பந்தத்திற்கு இணங்குகின்ற பொருட்களுக்கு வரி விலக்கு பராமரிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக சுமார் தொண்ணூறு சதவிகித கனேடிய ஏற்றுமதிகள் தொடர்ந்து வரி இல்லாமல் அமெரிக்காவுக்குள் நுழையும் என்று பெரும்பாலான பொருளாதார வல்லுநர்கள் ஒப்புக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இந்த C U S M A ஒப்பந்தமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மறு பேச்சுவார்த்தைக்கு வர இருக்கின்றது. நிஜமாக அந்த C U S M A ஒப்பந்தம் மறு பேச்சுவார்த்தைக்கு வருகின்ற போது அமெரிக்கா இந்த முப்பத்தி ஐந்து சதவிகித வரியை கனடாவினுடைய தலையின் மேல் கத்தியாக வைக்கும் என்று சொல்லி பிஎம்ஓ வங்கியினுடைய தலைமை பொருளாதார நிபுணர் டக்ளஸ் போர்ட்டர் எச்சரித்திருக்கின்றதும் இந்த இடத்திலே முக்கியமான ஒரு கவனத்தை பெற்றிருக்கின்றது. இதேவேளை எஃகு மற்றும் அலுமினியம் போன்ற அமெரிக்க சிறப்பு வரிகளை எதிர்கொள்ளுகின்ற துறைகள் இந்த C U S M A வரி விலக்கு ஆறுதலை பெறவில்லை என்று சொல்லி கனேடிய எஃகு உற்பத்தியாளர்கள் சங்கத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி கெத்ரின் கோப்டனும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை சிறு வணிகங்களுக்கான சங்கத்தினுடைய தலைவர் டான் கெல்லி தெரிவிக்கையிலே C U S M ஏக்கு இணக்கமான பொருட்கள் வரி இல்லாமல் இருப்பதனால் தான் கனடா இந்த வாரம் மோசமான சூழ்நிலையை தவிர்த்திருக்கின்றது. ஆனால் ஆபத்து இன்னும் நீங்கவில்லை என்று சொல்லி எச்சரித்திருக்கின்றார். அடுத்த ஆண்டு மறுபேச்சுவார்த்தையிலே அமெரிக்கா C U S M A இணக்கமான பொருட்கள் மீது கூட வரிகளை விதிக்க முயற்சிக்கலாம் என்று சொல்லி அவர் எச்சரித்திருக்கின்றார். அப்படி வரிகளை விதிக்க முயற்சிக்கலாம் அல்லது ட்ரம்ப் C U S M ஏவிலிருந்து முற்றிலுமாக வெளியேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லி எச்சரித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த வர்த்தக போரிலே அது ஒரு அணு ஆயுத தாக்குதல் போல இருக்கும் என்று சொல்லி அவர் அதை விமர்சித்திருக்கின்றார். ஆகவே கனடாவினுடைய தலைக்கு மேல் தொங்குகின்ற அந்த கத்தி தாக்குவதற்கு தயாராகவே இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடா நிச்சயமாக பன்முகப்படுத்தப்பட்ட உலக சந்தைகளை தேட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கான குறுகிய காலக்கெடுவும் இருக்கின்றது. இந்த சியுஎஸ்எம்ஏ ஒப்பந்தம் அடுத்த கட்டமாக மறு ஆய்வுக்கு வருவதற்கு முன்பதாக கனடா தன்னுடைய நிலையை பலமாக்கிக் கொள்ளுமா என்பதுதான் இப்போது இருக்கின்ற மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.